ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ஆகீர்ண மௌக்திக ஹரின்மணி பத்மராகம் அம்போஜலோச்சன பதாவணி பாவயே த்வாம் தத்பாத விஸ்ரமஜுஷாம் ஸ்ருதிசுந்தரீணாம் வர்ண உபாதானமிவ மௌலி நிவேச யோக்யம். ஆகீர்ண மௌக்திகரின்மணி பத்மராகாம் அம்போஜலோச்சன பதாவணி பாவயே த்வாம் தத்பாத விஸ்ரமஜுஷாம் ஸ்ருதிசுந்தரீணாம் வர்ண உபாதானம் இவ மௌலி நிவேச யோக்யம். அர்த்தம் அப்படி இருக்கு. ரொம்ப ஸ்பெஷலாக கூப்பிடுறாரு பாருங்க. அம்போஜலோச்சன பதாவணி, புண்டரீகாட்சனின் பாதுகை, அம்போஜலோச்சன அம்போஜ தாமரை, அதனால் ஆகீர்ண வேகப்பட்ட மௌத்திக முத்து அரிர்மணி நீலமணி பத்மராகம் மற்றும் மாணிக்கத்தால் துவாம் அழகு செய்யப்பட்டிருக்கிற தேவரீர். இதனால் இவைகளெல்லாம் இழைத்திருக்கிறார்கள் பாதுகையினோட மேற்பரப்பில் அப்படிங்கிறத இப்படி சொல்கிறோம். வேயப்பட்டான்னு போட்டிருக்கோம், அதை நாம் இழைத்திருக்கிறார்கள்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். தத்பாத அந்த திருவடியில் விஸ்ரம ஜுஷாம் இளைப்பாற விரும்பிய ஸ்ருதி சுந்தரீனாம், இப்போ வேதங்களை பெண்கள்னு சொல்கிறார் சுவாமி. அதனால் வேதங்கள் என்னும் அழகிய பெண்களுக்கு மௌலி நிவேச தலை சாய்ப்பதற்கு யோக்கியம் தகுந்த அல்ல ஏற்றதாக வர்ண உபாதானம் இவ, உபாதானம்னா தலையணை, சின்ன மெத்தை, வர்ணன அழகிய வண்ணமயமான ஒரு தலையணையாக பாவையே இருக்கிறீர் போலும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அர்த்தமாகுது உங்களுக்கு? அதாவது உம்முடைய பாதுகையின் மேற்புறத்தில் இது மாதிரி முத்து நீலமணி மாணிக்கம் இவைகளால் இழைக்கப்பட்டிருக்கிறது. இது சட்டுன்னு பார்க்குற போது பெருமானுடைய திருவடியின் மேல் இளைப்பாற வந்த வேதங்கள் என்னும் பெண்களுக்கான ஒரு வண்ணமயமான தலையணை போல இருக்கிறது பாதுகை. இதுதான் அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சலாமா? இப்படி இருக்கு. ஆகீர்ணமௌத்திக ஹரீட்மணி பத்மராகாம் அம்போஜ லோச்சன பதாவணி பாவயே த்வாம் தத்பாத விஸ்ரமஜுஷாம் ஸ்ருதிசுந்தரீணாம் வர்ண உபாதானம் இவ மௌலி நிவேச யோக்யாம். உபாதானம்னா சொன்னேன் சின்ன மெத்த, நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கு தலையாணின்னு வச்சுக்கலாம். அவளுடைய மௌலி, அவள் தலை நிவேச ச நிவேச அப்படின்னா தலையை வைக்கிறதுக்குன்னு புரிஞ்சுக்கலாம். தலை நிறைய தலையை வைப்பதற்கு தகுந்த ஒரு அழகிய வண்ணமயமான தலையணை போல் இருக்கிறது பாதுகை அப்படிங்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.